காடோ செடியோ கடல் புறமோ கணமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே மிகுந்த வீடோ புறந்திண்ணையோ தமியேன் உடல் வீழுமிடம் நீழ்தோய் கழுக்குன்றிலீஷா உயிர்த்துணை நின்பதமே. அனைவருக்கும் வணக்கம். தெய்வ திருமூவரின் திருவருளை இந்த நல்ல பொழுதிலே வணங்கி மகிழ்கிறேன். vidyalaya செயலர் சுவாமிஜி அவர்களுக்கும் துறவி பெருமக்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று மலையத்துவசன் மகள் என்ற தலைப்பிலே 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அருளாளர் குறித்தும் அவருக்கு அருளிய அம்மை குறித்தும் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல இந்த தலைப்பு குறித்து நமக்கு ஒரு கேள்வி எழும். இந்த தலைப்பில் ரெண்டு சொற்கள் இருக்கின்றன. ஒன்று மலையத்துவசன், மற்றொன்று மகள். மலையத்துவசன் மகள் என்பது இந்த தலைப்பு. இப்போ நமக்கு எழக்கூடிய கேள்வி, இந்த மலையத்துவசன் என்பவர் யார் என்ற கேள்வி நமக்கு அடிப்படையில் எழும். பழந்தமிழ்நாட்டை மூன்று பெருவேந்தர்கள் ஆண்டார்கள் என்று நம்ம சிறு வயதிலிருந்து படிச்சிருப்போம். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள் என்று நம்ம படிச்சிருப்போம். அவர்களுடைய வரலாறுகள் கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் சில முக்கியமான இலக்கியங்களிலும் பதிவு செய்திருப்பதை நாம் அறிவோம். ஆனால் தமிழில் இன்னொரு விதமான சொற்பிரயோகமும் உண்டு. பாண்டியர்களை குறிப்பிடும் பொழுது தொன்மவியல் பாண்டியர்கள் என்று குறிப்பிடுகின்ற வழக்கம் உண்டு. இந்த தொன்மவியல் பாண்டியர்கள் என்று சொல்வதனால இவர்கள் யார் என்றால், முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி சில மன்னர்களுக்கு அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இவர் இந்த காலத்தில் ஆண்டார், இந்த இடத்தில் ஆண்டார், அவருடைய வாழ்க்கையில் இந்தந்த நிகழ்வுகளெல்லாம் நடந்தேறி இருக்கின்றன என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த தொன்மவியல் பாண்டியர்கள் என்று சொல்லும்போது இவர்களினுடைய வரலாறு நமக்கு சரிவர நமக்கு தெரியாது. இலக்கியங்கள் இருக்கும், மக்களினுடைய வழக்கத்தில் இருக்கும், தொன்ம கதைகளாக இருக்கும். ஆனால் இவர்கள் உறுதியாக எந்த இடத்தில் இருந்தார்கள்ங்கிற குறிப்பு நமக்கு வெளிப்பட தெரியாது. இவர்களுடைய வாழ்க்கையினுடைய உறுதிப்பாடு நமக்கு தெளிவட தெரியாது. அப்படி நிறைய பாண்டியர்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு இலக்கியங்கள்லையும் மக்கள் வழக்கத்திலையும் இருக்குது. அவர்களை தொன்மவியல் பாண்டியர்கள் என்று சொல்லுவாங்க. அந்த தொன்மவியல் பாண்டியர்களில் ஒருத்தர் தான் மலையத்துவச பாண்டியர் என்பவர். இந்த மலையத்துவசர் பாண்டியனுடைய மகளை குறித்து தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இந்த மலையத்துவச பாண்டியர்களை பற்றிய குறிப்பு நமக்கு Mahabharata த்திலிருந்து தொடங்குகிறது. Mahabharata த்தில் கர்ண பருவத்தில் இந்த மலையத்துவச பாண்டியனை பற்றிய குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. இவர் பாண்டவர்களினுடைய பக்கம் இருந்து போராடியவர். Mahabharata போரில் பாண்டவர்களினுடைய பக்கத்தில் நின்று போராடியவர் மலையத்துவச பாண்டியர்கள். சேர சோழ பாண்டியர்கள் மூவருமே Mahabharata போரிலே பங்கெடுத்ததற்கான குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. தமிழ் இலக்கியத்திலையும் அதற்கான குறிப்பு உண்டு, Mahabharata த்திலும் அதற்கான குறிப்பு உண்டு. இந்த மலையத்துவச பாண்டியர் துரோணரை கொல்வதற்கு திருஷ்டத்யும்னனுக்கு உதவியவராக Mahabharata த்தில் குறிப்பிடப்படுகிறது. அதனால கர்ண பருவத்தில் அஸ்வத்தாமனால், துரோணருடைய மகன் அஸ்வத்தாமனால் இந்த மலையத்துவச பாண்டியன் கொல்லப்பட்டார் என்று Mahabharata த்தில் குறிப்பு வருகிறது. யானையினுடைய கழுத்திலிருந்து போராடக்கூடிய முறைமையிலே தேர்ந்தவராக மலையத்துவச பாண்டியன் இருந்தார் என்று Mahabharata பேசுகிறது. Mahabharata பெரும் வீரராக காட்டிய மலையத்துவச பாண்டியனை தமிழ்நாட்டில் வாழ்ந்த திருமறைக்காட்டில் இருந்து வந்த பரஞ்சோதி முனிவர் என்பவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்திலே பாண்டிய நாட்டை ஆண்ட இரண்டாவது பாண்டிய மன்னராக காட்டுகிறது. இவ்வளவுதான் நமக்கு தெரியும் மலையத்துவச பாண்டியனை பற்றிய குறிப்புகள். ஆனால் இவரை பற்றின கதைகள் மக்களினுடைய வழக்கத்தில் நம்ம கிட்ட இருக்கு. இவருடைய தந்தையார் குலசேகர பாண்டியர் என்பவரினுடைய காலத்துல தான் மதுரையில சொக்கநாதர் ஆலயம், இன்னைக்கு நமக்கு மீனாட்சி திருக்கோயில் என்று சொல்கிறோமே, சொக்கநாதர் ஆலயம் இவருடைய தந்தையாரினுடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது. மதுரை ஒரு காலத்துல, இன்னைக்கும் நம்ம மதுரை திருக்கோயிலுக்கு போனோம்னா அந்த தலத்தினுடைய தலமரம், தலவிருட்சம்னு சொல்லுவோம், தலமரம் கடப்ப மரம், கடப்ப மரங்கள், கடம்ப மரங்கள் நிறைந்த ஒரு காடாக அது இருந்தது. அது மதுரைக்கு கடம்பவனம் என்றும் ஒரு பேர் உண்டு. இந்த சொக்கநாதரினுடைய கோயிலெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு பெரும் காடாக இருந்த சமயத்துல மதுரை அப்போ ஒரு நகரமாக இல்லை. மதுரை நகரம் உருவாக்கப்பட்ட நகரம், அது தானாக முளைத்து வந்த மக்கள் குடியேறிய ஒரு நகரம் அல்ல, அது உருவாக்கப்பட்ட நகரம் மதுரை. அது ஒரு காலத்தில் காடாக இருந்தது, கடம்ப காடாக இருந்தது. அந்த காட்டின் வழியாக தனஞ்சயன் என்ற ஒரு வணிகன் அந்த வழியாக பயணம் செய்து வந்தான். அவர் ஒரு பெரிய சிவபக்தர், செல்வந்தரும் கூட. அந்த வழியாக ஒரு முறை காட்டின் வழியாக பயணம் செய்து மதுரையை நோக்கி, அவருடைய ஊர் நோக்கி, அப்ப கல்யாணபுரம்னு பேரு, அந்த வழியாக அந்த நகரத்தை நோக்கி அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இரவு நேரத்தில் நடுக்காட்டுல இருள் சூழ்ந்த காட்டுக்குள்ள அவர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பேரொளி அவருடைய கண்ணுக்கு படுகிறது தூரத்துல. அந்த பேரொளி வந்த திசையை நோக்கியே இவர் போயிட்டே இருக்கார். அங்க போய் பார்த்தா இவருக்கு ஒரு பெரும் வியப்பு.
தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பெரிய விமானம். விமானம்னா கோயிலுக்கு கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிக்கு விமானம் என்று பெயர். கோயிலினுடைய நுழைவாயிலுக்கு தான் கோபுரம்னு பேர். நம்ம பரவாயில்ல என்ன சொல்லிடுவோம்னா கருவறைக்கு மேலே இருக்கிற பகுதியும் கோபுரம்னு சொல்லிக்குவோம். அது கோபுரம் இல்லைங்க, அது வந்து விமானம். நுழைவாயிலுக்கு தான் கோபுரம்னு பேர். அவர் அங்கு ஒரு தங்க விமானத்தை பார்க்கிறார். அந்த தங்க விமானம் 8 யானைகளால் தாங்கி பிடிக்கப்பட்டிருக்கு. அஷ்டதிக்கு யானைகள் என்று புராணங்கள்ல சொல்லுவோம். 8 திசைகளையும் 8 யானைகள் காவல் காக்கின்றன என்பது புராணம். அந்த 8 யானைகளால் தாங்கி பிடிக்கப்பட்ட ஒரு தங்க விமானம் அங்க இருக்கு. அதனுடைய நடுவுல ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. பார்த்து வியந்து போறார் தனஞ்சயன். அப்படியே நெருங்கி போறார். நெருங்கி போகும்போது இன்னொன்னும் தெரியுது. அந்த கோயில், அந்த கருவறை பகுதி மட்டும் அங்க இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கிறது. தங்கத்தாலான தாமரைகள் நிறைந்திருக்கக்கூடிய குளம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் எந்த இடத்த சொல்றேன் அப்படின்னு. இன்னைக்கும் மதுரை கோயிலுக்கு போனீங்கன்னா தங்க விமானத்தை பார்க்கலாம். அதனை இந்திர விமானம் என்று சொல்லுவாங்க. அதற்கு அருகில பொற்றாமரை குளம் இருப்பதையும் நம்ம பார்க்கலாம். இந்த செய்தியை தனஞ்சயன் குலசேகர பாண்டியன்ட்ட வந்து சொல்றார். அவர் தான் முதல் பாண்டிய மன்னர். தொன்மவியல் பாண்டியர்கள்ல முதல்ல வரக்கூடிய பாண்டியர் குலசேகர பாண்டியர். இந்த குலசேகர பாண்டியன்ட்ட வந்து சொல்றாங்க. குலசேகர பாண்டியன் நானும் பார்க்கணும்னு கேட்கிறார். அன்று இரவு அவர் உறங்க போகும் பொழுது அவருடைய கனவிலே சிவபெருமான் காட்சியளித்து, நான் தனஞ்சயன் சொன்னது உண்மைதான், நான் இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டி அந்த காடு திருத்தி நாடாக்கி நகரமாக்கி நீ ஆள வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். குலசேகர பாண்டியன் அந்த அடிப்படையிலேயே அந்த இடத்துல ஒரு கோவில் எழுப்புகிறார். கோவிலை சுற்றி நகரத்தை எழுப்புகிறார். அந்த நகரம் மிக இன்பமயமான நகரமாக இருந்ததுனால அதற்கு மதுரா என்று பெயரிட்டார்களாம். மதுரம் என்றால் இனிமை என்று பொருள், இன்பம் என்று பொருள். அதனால அந்த நகரத்திற்கு மதுரை என்று பெயரிட்டார்கள். அந்த இடத்துல சோமசுந்தர பெருமானுக்கு, சொக்கநாத பெருமானுக்கு அவர் ஒரு கோயில் எழுப்பினார். அந்த கோயில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலாக இருக்கிறது. அந்த கோயில் கருவறை தனஞ்சயன் எப்படி பார்த்தாரோ அதே அடிப்படையில் கட்டப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்கன்னா கருவறை பார்த்தீங்கன்னா 8 யானைகளால் தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்கும். பெரிய பெரிய யானைகள். அந்த கருவறை அமைப்பு மட்டும் அப்படிதான் இருக்கும். பார்க்கலன்னா இன்னொரு தடவை நம்ம மதுரை போகும்போது கண்டிப்பாக இந்த அமைப்பை நீங்கள் கவனிச்சு பாருங்க. 8 யானைகள் தாங்கி பிடித்தது போன்ற விமானத்தை உடைய கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். பெரும்பாலும் இந்த அமைப்பை நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது, ஒரு சில கோயில்களை தவிர. இங்கே காரமடை பக்கத்துல காரமடை அரங்கநாதர் கோயில் நமக்கு தெரியும். அதை ஒட்டியே ஒரு சிவன் கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரே வளாகம் போலவே இருக்கும்.
பழமையான ஒரு சிவன் கோயில், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பழமையான கோயில் என்று. நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் என்று பேர். அந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா பாருங்க, கருவறை நல்ல உயரமான கருவறை, விமானமும், அதை 8 யானைகள், 8 பெரிய யானைகள் தாங்கி பிடிப்பது போல அங்கே அமைச்சிருப்பாங்க. மதுரையில் பார்த்த அதே விமானம் போலவே இங்கே அமைஞ்சிருக்கும் காரமடை நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் விமானம். அந்த கோயிலை கட்டி மதுரை நகரை உருவாக்கிய பாண்டிய மன்னர் மரபில் வந்த இரண்டாவது மன்னர் தான் இன்னைக்கு நம்ம தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மலையத்துவச பாண்டியர். அவர் சோழ மன்னன் ஒருவனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டார். அவருடைய பேர் காஞ்சனமாலை என்று பேர். அவருக்கும் முன்னாடி பேரெல்லாம் பெரிய கதை உண்டு, அதை நான் தவிர்த்துறேன். காஞ்சனமாலையை திருமணம் செய்து கொண்டார். இருவருமே மிகப்பெரிய சிவபக்தர்களாக இருக்கிறார்கள். மலையத்துவச பாண்டியனாகட்டும் காஞ்சனமாலையாகட்டும். அவர்களுக்கு குழந்தை பேரு இல்லை. சாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க, எங்களுக்கு நீங்க ஒரு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதற்காக ஒரு வேள்வி செய்கிறார்கள். அந்த வேள்வியிலிருந்து ஒரு பெண் குழந்தை அவர்களுக்கு அமைகிறது. இந்த பெண் குழந்தையை மிக மகிழ்ச்சியோடு எடுத்து வளர்க்கிறார்கள், பெயர் சூட்டுகிறார்கள். தடாதகை பிராட்டி என்று பெயர் சூட்டுகிறார். தடாதகை என்பது அந்த அம்மையினுடைய பெயர். அந்த தடாதகை பிராட்டியார் தான் இன்னைக்கு மதுரையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை. நம்ம பேச்சுக்கு தான் இன்னைக்கு மீனாட்சின்னு சொல்லிக்கிறோம். சோசோ மீ ஐயா அவர்கள், சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு தகவல் கொடுத்தாங்க. என்னன்னா, ஏறத்தாழ ஒரு 300-400 ஆண்டுகளுக்குள்ளதான் நம்ம வந்து மீனாட்சி என்று சொல்லி பழகியிருக்கோம். அதற்கு முன்னாடி அந்த அம்மையினுடைய பெயர் மீனாட்சி அல்ல, அங்கையற்கண்ணி அம்மை. அங்கையற்கண்ணம்மை. அம் என்றால் அழகு என்ற அர்த்தம், கயல் என்றால் மீன் என்ற அர்த்தம், கண்ணி கண்ணை உடையவள், அழகான மீன் போன்ற கண்ணை உடையவள் என்பதுதான் அம்மையினுடைய பெயர். அதனுடைய வடமொழி ஆக்கம்தான் மீனாட்சி, மீன் போன்ற கண்களை உடையவள். அக்ஷி என்றால் கண்ணை உடையவள், மீனாட்சி என்று பெயர். இப்போ நமக்கு தமிழ் படித்தவர்களுக்கு ஒரு செய்தி தெரிய வரும், குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்று பாடியிருக்கிறாரே என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனால் குமரகுருபரர் 102 பாடல்கள் எழுதியிருக்கார். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல மொத்தம் 102 பாடல்கள். அந்த 102 பாடல்கள்ல எந்த இடத்துலையும் குமரகுருபரர் மீனாட்சி என்று சொல்லலை, அங்கையற்கண்ணம்மை என்று தான் அவர் சொல்றார். நம்ம தான் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்று அதனை நம்ம சொல்லிக்கிறோம். சரி, அதுக்கு முன்னாடி எப்படி அழைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா திருஞான சம்பந்தரை பற்றி. திருஞான சம்பந்தர் திருமறைக்காட்டிலிருந்து மதுரைக்கு வர்றார். யாரினுடைய அழைப்பின் பேரில் வர்றார்னா பாண்டியன் நெடுமாறனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார். அவரும் 63 நாயன்மார்களிலே ஒருவர். அவருடைய அமைச்சர், பாண்டிய நெடுமாறனுடைய அமைச்சர் குலச்சிறையார், அவரும் 63 நாயன்மார்கள் ஒருவர். இவர்களினுடைய அழைப்பின் பேரில் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்து சேர்ந்தார். அவர் வந்து திரு ஆலவாய் திருக்கோயில், ஆலவாய் கோயில் என்பது மதுரையில் இருக்கக்கூடிய கோயிலினுடைய பெயர். அதற்கு ஒரு புராண கதை உண்டு. அந்த ஆலவாய் கோயிலிலே சென்று அவர் வழிபட்ட போது அவர் ஒரு பதிகம் பாடினார். மங்கையர்க்கரசியார் பதிகம், ஆலவாய் பதிகம் என்று சொல்லுவாங்க. மங்கையர்க்கரசியார் பற்றி பாடப்பட்ட பதிகம். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவும் என்று ஆலவாயை சொல்லும்போது அவர் கடைசி அடி இப்படி எழுதுறார். அங்கையற்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே என்று எழுதுறார். அவர் பயன்படுத்துகிற சொல் பாருங்க, ஆலவாய் என்றுதான் பயன்படுத்துறார். மொத்தம் 11 பாட்டு. கடைசி பாட்டு கடைக்காப்பு. அந்த பதிகத்துல 5 பாட்டுல மங்கையர்க்கரசியாரை சொல்றார். 5 பாட்டுல குலச்சிறையாரை பத்தி சொல்றார். மங்கையர்க்கரசியாரை பற்றி சொல்ற 5 பாட்டுலையும் அம்மையை சொல்லும் போது அங்கையற்கண்ணி என்றுதான் பேசுகிறார். 4 பாடல்கள்ல அம்மையை சொல்லும் போது, மங்கையர்க்கரசியாரை குறிப்பிடுகின்ற பாடல்கள்ல 4 பாடல்கள் அம்மையை சொல்லும் போது அங்கையற்கண்ணி என்று பயன்படுத்துகிறார். எனவே மீனாட்சி என்பது பிற்கால வழக்காக இருக்கிறது. இப்போ இந்த தலைப்புக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த மலையத்துவசனுடைய மகள் யார் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள், மீனாட்சி, அங்கையற்கண்ணம்மை. இப்போ மகன் இல்லாத காரணத்தினால தடாதகை பிராட்டியாருக்கே மலையத்துவச பாண்டியன் முடிசூட்டுகிறார். இப்போ மதுரையினுடைய அரசியாக தடாதகை பிராட்டி விளங்குகிறார். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் மலையத்துவச பாண்டியன் இறந்து போகிறார். அம்மை திக்விஜயம் செய்கிறார். திக்விஜயம்னா போர் எடுத்து போறாங்க. அப்படியே வடக்கு நோக்கி போறாங்க போறாங்க போனாங்க போனாங்க, கைலை மலைக்கே போயிட்டாங்க. சிவபெருமான் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். கைலை மலையில சிவபெருமானை எதிர்கொள்றார். அம்மையார் மற்றவர்களை எதிர்த்தது போல சிவபெருமானை எதிர்க்க முடியல. மையல் கொண்டு நிற்கிறாங்க, காதல் வயப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் அவர்களுடைய திருமணம் மதுரையிலே கோலாகலமாக நடந்து இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமான் கைலையிலிருந்து மதுரைக்கு திருமணத்திற்காக வந்தவர் மதுரையிலேயே தங்கிட்டார். அவர் திருப்பி கைலைக்கு போகலை, இங்கேயே மதுரையினுடைய அரசராக ஆகி போட்டார். இருவரும் சேர்ந்து ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் சரியா சொல்லணும்னா மதுரையில சொக்கநாதராகிய சுந்தரநாதராகிய சிவபெருமானினுடைய ஆட்சி இல்லை. மதுரையில தடாதகை பிராட்டி அங்கையற்கண்ணி அம்மை என்று அழைக்கப்படக்கூடிய மீனாட்சியினுடைய ஆட்சி தான் இன்று வரை நடக்கிறது. அது நமக்கு பேச்சு வழக்கிலே இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியும்.
மதுரை சக்தி பீடங்களிலே ஒன்று. நமக்கு 51 சக்தி பீடங்கள் நம்ம வழக்கத்தில் நம்ம வச்சிருக்கோம். 51 சக்தி பீடங்களில் மதுரையும் ஒன்று. இதுக்கு ஒரு புராண கதையும் உண்டு. நமக்கு பெரும்பாலும் அது தெரிந்த செய்தியாக இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை சுருக்கமான இந்த இடத்துல தேவை கருதி சொல்லிடுறேன். அன்னை பார்வதி தக்கனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்து வந்தார்கள். தாக்ஷாயினி என்று பெயர். சிவபெருமானை மணந்து கொண்டார்கள் காதல் செய்து. அது தக்கனுக்கு அதுல விருப்பம் இல்லை. ஒரு தடவை தக்கன் ஒரு பெரும் வேள்வி செய்கிறார், யாகம் செய்கிறார். அந்த வேள்விக்கு எல்லாரையும் அழைக்கிறார், எல்லா தேவர்களையும் அழைக்கிறார். ஆனா தன்னுடைய மருமக பிள்ளையை மட்டும் அழைக்கல. இதனால பார்வதி அன்னைக்கு தாக்ஷாயினிக்கு பெரிய கோபம். தந்தைக்கு அறிவு புகட்டுவதற்காக அந்த வேள்வி நடக்கிற இடத்துக்கு அவங்க போறாங்க. என்னென்னமோ அப்பாட்ட சொல்லி பார்க்குறாங்க, ஆனா அப்பாவுக்கு அது புரிஞ்ச மாதிரி இல்லை. சரி, இனிமேலும் புகுந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த யாகத்திலேயே விழுந்து இறந்து போறாங்க தாக்ஷாயினி. இந்த செய்தி சிவபெருமானுக்கு தெரிய வருகிறது. கடும் கோபத்துக்கு ஆளாகிறார். தன்னுடைய கோபத்தை எல்லாம் திரட்டி வீரபத்திரனை படைக்கிறார். வீரபத்திரனை ஏவி தக்கனுடைய யாகத்தை அழிக்கிறார். அந்த யாகத்துக்கு வந்திருந்தவர்களெல்லாம் பெரும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் வீரபத்திரனால். திருவாசகத்துல திருவுந்தியார் என்று ஒரு பகுதி இருக்குங்க. எல்லாரும் கண்டிப்பா ஒரு தடவை எடுத்து வாசிச்சு பார்க்கணும். திருவாசகத்துல 20 பாடல்கள் தான், ஒவ்வொரு பாட்டும் 3 அடிகள் தான் இருக்கும். அதுல இந்த தக்கனுடைய வேள்வி எப்படி அழிக்கப்பட்டது என்று மாணிக்க வாசகர் மிக விரிவா பேசுவார். மிக விரிவா மட்டும் இல்ல, மிக அழகா நாடகத்தன்மையோட பேசியிருப்பார். அந்த வேள்விக்கு வந்திருந்த பிரம்மனுடைய சிரம் கொய்யப்பட்டிருக்கும். பெருமாளை ஒரு தண்டெடுத்து வீரபத்மன் அடிப்பார், மார்பில் அடிப்பார். சூரியனுடைய பற்கள் உடைக்கப்படும், சந்திரனுடைய முகம் தரையில் வைத்து நெரிக்கப்படும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். சந்திரனுடைய முகம் நெரிக்கப்படும். அக்னி தானே அந்த வேள்வியில போடக்கூடிய பொருளை எல்லாம் எடுத்து உரியவர்களிடம் சேர்க்கிறார். நீ அந்த பொருளை வாங்குவாயா என்று அவர்களுடைய அக்னியினுடைய 2 கைகளையும் வெட்டு வீசுகிறார் வீரபத்திரன். சரஸ்வதியினுடைய மூக்கு அரித்து எடுக்கப்படுகிறது. தக்கனுடைய தலை வெட்டி எடுக்கப்படுகிறது. இப்படி திருவுந்தியார்ல மாணிக்க வாசகர் மிக விரிவா அந்த பகுதியை பேசியிருப்பார். அப்படி அழிச்சும் கூட கோபம் தணியாத சிவபெருமான் தாக்ஷாயினியினுடைய உடலை எடுத்து தன்னுடைய தோளிலே போட்டுக்கொண்டு தாண்டவம் ஆடுகிறார். அந்த தாண்டவத்தினுடைய அதுல நிறைய வேர்ஷன் இருக்கு இந்த கதையில. நான் ஒரு வேர்ஷனை மட்டும் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறேன். தாண்டவத்தினுடைய வேகம் அதிகரிக்க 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 அந்த உடல் அப்படி துண்டு துண்டாக ஆகி இந்தியாவினுடைய 51 இடங்களில் விழுந்ததாக சொல்லுவாங்க. அந்த 51 இடங்களும் சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த 51 இடங்களிலும் அம்மையினுடைய பேராற்றல் தங்கி இருக்கிறது அந்த நிலத்திலே என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அது சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அம்மையினுடைய இதயம் விழுந்த இடம் மதுரை. அந்த இதயம் விழுந்த அந்த நிலப்பகுதியை சுற்றி ஒரு ஆறு ஓடிச்சுங்களாம். மதுரையில் ஓடுது இல்லைங்களா? நீங்கள் வையை என்று நினைத்தால் அது தவறு. அது வையை அல்ல. வையை பின்னாடி வந்த ஆறு தான். அதுக்கு முன்னாடி மதுரையை சுற்றி ஒரு ஆறு ஓடியதான். அந்த இதயத்தை சுற்றி ஓடியதுனால அந்த ஆற்றுக்கு இருதய மாலை என்று பெயரிட்டார்கள். இருதயமாலா என்று வடமொழியில சொல்றாங்க. இருதய மாலை என்று பெயரிட்டார்கள். அந்த ஆறு இன்றைக்கும் மதுரையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கிருதுமாலாறு என்று சொல்கிறார்கள். கிருதுமாலாறு இன்னைக்கு அதனுடைய பேர் கிருதுமாலாறு. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பொறுத்து பார்த்தீங்கன்னா பேர் பொருத்தம் நமக்கு தெரியும். இருதயமால் என்ற ஆறு தான் கிருதுமாலாறு என்று இன்றைக்கு ஓடுகிறது. நாகமலையிலே உற்பத்தியாகி மதுரையை சுற்றி நிறைய மலைகள் இருக்குது. அதுல ஒரு மலை நாகமலை. அந்த நாகமலையில உற்பத்தி ஆகிற அந்த ஆறு மதுரை வழியாக சிவகங்கை போய் ராமநாதபுரத்து குண்டாற்றுல கலக்குது. 54 கிலோமீட்டர் அந்த ஆறு பாய்கிறது. நம்ம போனால் பார்க்க முடியும். ஆனால் கண்டிப்பாக ஆற்றில் நீர் பார்க்க முடியாது. அந்த ஆற்றில் சாக்கடை தான் ஓடுது, கழிவு நீர் தான் ஓடுது இன்னைக்கு அந்த ஆறுல. சென்னைக்கு கூவம் போல மதுரைக்கு கிருதுமாலாறு அப்படி ஆயிட்டுது அந்த ஆறு. ஒரு காலத்தில் கூடற்புராணம்னு ஒரு புராணம் இருக்குங்க. அது நமக்கு கிடைக்குது பதிப்பில். அந்த கூடற்புராணத்தில் கூடல் அழகர், நம்ம அழகருக்கு அந்த கிருதுமால் ஆற்றிலிருந்து நீர் எடுத்து தான் அபிஷேகம் செய்ததாக கூடற்புராணம் பேசுகிறது. தைப்பூச விழா கொண்டாடுறோம் இல்லைங்களா? மதுரையில் அது சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த தைப்பூச விழாவுக்கு முன்னாடி நாள் சொக்கநாதரும் மீனாட்சியும் தேரிலேறி கிருதுமால் ஆற்றுக்கு போவாங்க. அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்துல அவர்கள்தான் முதல் அறுவடை செய்வார்கள். இன்னைக்கும் அது சடங்காக மதுரையிலே மீனாட்சி அம்மன் கோயில நிகழ்த்தப்படுகிறது. கிருதுமால் ஆற்று பகுதியில் அவ்வளோ முக்கியமான ஒரு ஆறாக அது இருந்திருக்கு. சக்தி பீடத்தை வளைத்து ஓடிய ஆறு அது. வையை வந்து ரொம்ப பின்னாடி வந்த ஆறுங்க. திருவிளையாடல் புராணத்துல வையை எப்படி வந்தது என்று ஒரு கதை உண்டு. சிவபெருமான் கையிலிருந்து கிளம்பி இங்க வந்து மீனாட்சி அம்மனை கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாண விழா ரொம்ப கோலாகலமா நடக்குது. வந்திருந்தவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறப்படுகிறது. ஆனா உணவு கூடத்துல கொஞ்சம் கூட உணவு குறையவே இல்லை. உணவு நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கு.
மாப்பிள்ளை வீட்டிலிருந்து லட்சக்கணக்கான பேர் வந்திருக்கிறாங்க அந்த கல்யாணத்துக்கு. ஆனாலும் உணவு குறையல. இது அம்மைக்கு மீனாட்சிக்கு கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, கொஞ்சம் கர்வம் மாதிரி அப்பாட்ட போய் சொல்றாங்க, இத்தனை லட்சம் பேர் வந்திருக்கீங்க கல்யாணத்துக்கு, இங்க உணவு குறையாம கொடுத்துக்கிட்டே இருக்கோம் பாருங்க அப்படின்னு பிறந்த வீட்டு பெருமை பேசுறாங்க. சிவபெருமான் பார்த்தார், சரி இருங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்கிறார். விசாரிக்கிறார் தன்னுடைய கணங்கள் கிட்ட, பூத கணங்கள் அல்லவா, சிவகணங்கள் இல்லையா, அந்த கணங்கள்கிட்ட எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லா கணங்களும் சாப்பிட்டாச்சு, இந்த குண்டோதரன் மட்டும் சாப்பிடல, இனியா அவன் கல்யாண வேலை இருந்ததுனால சாப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. குண்டோதரனை கூப்பிட்டு முதல்ல சாப்பிட சொல்லு, அவன் ஏன் சாப்பிடாம வேலை பார்க்குறான், சாப்பிட சொல்லு அப்படின்னதும் போய் சாப்பிட்றாரு. கொஞ்சம் தான் சாப்பிட்டாரு, உணவு தீர்ந்து போயிட்டது. சாமி எனக்கு இன்னும் பசி அடங்கலை அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். அப்போ சிவபெருமான் அன்னக்குழிகளை ஏற்படுத்துகிறார். அன்னக்குழிகள் ஏற்படுத்துகிறார். அதுல தயிர் சாதம், அந்த சாதம், இந்த சாதம், எல்லா சாதமும் இருக்கு. குண்டோதரனை போய் நீ சாப்பிடு பாய்ப்பா அப்படின்னா அதுல இருந்து எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பாடு தீராம வந்துகிட்டே இருக்கு. குண்டோதரன் சாப்பிட்டு சாப்பிட்டு களைச்சு போயிட்டார். இப்போ அப்படியே பார்வதியை பார்க்கிறார் அண்ணன். அப்பா அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, ஓ நம்ம பண்ணது தப்பு தான் போல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ குண்டோதரன் சாப்பிட்டு சாப்பிட்டு களைச்சு போய் தண்ணி குடிக்கிறதுக்காக குளத்துக்கு போறார். மதுரையில இருந்த அத்தனை குளங்களையும் குடிச்சு முடிச்சிட்டாரு. ஆனா தாகம் தெரியல. சாமி பசி அடக்குனீங்க, தாகத்தையும் கொஞ்சம் தணிச்சு விடுங்க அப்படின்னாராம். அந்த குண்டோதரனுக்காக இறைவன் கை வைத்து உருவாக்கிய ஒரு ஆறு தான் வைகை என்று அழைக்கப்பட்டதாக மக்கள் வழக்கு கதையும் உண்டு, திருவிளையாடல் புராணத்திலே உண்டு. அதனால இது கிருதுமாலாற்றுக்கு பின்னாடி வந்த ஆறு தான். அதனால இதயம் விழுந்த பகுதியில் வந்த ஆறு இல்லை.